சிங்கம் தனியா வேட்டைக்கு போனா எப்படி இருக்கும்? அது வந்து களத்துல போய் வேட்டையில போய் நின்று தனியா வேட்டையாடுற மாதிரி தான் இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகரன் தனியா வேட்டைக்கு வந்திருக்காருங்க. என்னையாது வேட்டைக்கு வந்திருக்காருன்ற ஒரு ஓட்டுல கேட்க வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு அவங்களுடைய அப்பா வந்து கேப்டன் விஜயகாந்த் இறந்துட்டாரு. இறந்த பின்னாடி வந்து விஜய் பிரபாகரன் வந்து அரசியல்ல வந்து கொஞ்சம் அப்பதான் நுழைஞ்சாரு. நுழைஞ்சா வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து தேர்தல் களம் வந்து இறங்கியிருக்கு. அந்த தேர்தல் களத்துல வந்து இன்னைக்கு வந்து விஜய் பிரபாகரன் வேட்பாளராக வந்து விருதுநகர் தொகுதியில் நிற்கிறாரு. விருதுநகர் தொகுதி நிற்கிறாரு அப்படின்னு உடனே அவருடைய அம்மா வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து உடனே என்னுடைய பையன் வந்து நிற்கிறாரு, அந்த பையனை ஜெயிக்க வைக்கணும், எப்படியாச்சும் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி உடனே வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து உட்காந்துக்கிட்டு நான் வேட்பாளராக விஜய் பிரபாகரனுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி மும்முரமாக வந்து பிரச்சாரத்தில் இறங்கவே கிடையாது. எங்க விருதுநகர் தொகுதியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நேராக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போயிட்டாங்க. தமிழகத்தில் இருக்கிற அதிமுக கூட்டணி திமுக கூட்டணிக்கு ஃபுல்லாக வாக்குகள் கேட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கேட்டதுக்கு இங்கே விஜய் பிரபாகரன் மட்டும்தான் என்னுடைய பிள்ளை கிடையாது, இங்கே இருக்க வேட்பாளர்கள் ஃபுல்லாக வந்து என்னுடைய சகோதரர்கள், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிள்ளைகள் இருக்குது, அதனால் நான் எல்லாத்துக்கும் வந்து வாக்குகள் கேட்பேன் அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ விருதுநகர் தொகுதிக்கு அப்படின்னு பார்த்தா தனியாக அனுப்பப்பட்டார். தனியாக வந்து இந்த சிங்கம் வந்து வேட்டைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேட்டைக்கு மட்டும் இல்லைங்க, களத்துல வந்திருக்கு. களம் அப்படிங்கிறது தேர்தல் களம், வேட்டை அப்படிங்கிறது அவருக்காக இருக்கிற மாற்று கட்சி தான் வேட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த வேட்டையில வந்து ஜெயிப்பாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு வித்தியாசமான வீடியோக்களை, இந்த மாதிரி வீடியோக்களை உங்களுக்கு தர முடியும். அதே மாதிரி நம்ம video லைக் பண்ணுங்க, அப்படியே வந்து உங்க நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. இன்னைக்கு வேட்டைக்கு வந்த சிங்கம் எப்படி களத்துல இருக்கு அப்படின்னா, ஒரு தந்தை சிங்கம் இருக்கு. தந்தை சிங்கம் வந்து வேட்டைக்கு வந்து எப்படி பழகுறது, எப்படி வேட்டையாடணும், காட்டுக்குள்ள போய் எப்படி வேட்டையாடணும்னு சொல்லி தன்னுடைய பிள்ளை சிங்கத்துக்கு வந்து சொல்லி கொடுக்கும். ஆனா சொல்லி கொடுத்ததோட அந்த சிங்கம் வந்து கேப்டன் வந்து இறந்த பின்னாடி இன்னைக்கு வந்து இந்த களத்திற்கு தனியாக காட்டுக்கு வேட்டைக்கு அனுப்பியிருக்காங்க ஒரு பெண் சிங்கம். அதான் பிரேமலதா விஜயகாந்த் வந்து இன்னைக்கு ஒரு பெண் சிங்கமா தன்னுடைய பிள்ளைய வந்து போ விருதுநகர் போய் நீ பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. கூடையா வரவே கிடையாது. இங்க இருக்கிற மற்ற கட்சிக்காரங்க தான் அவருக்கு துணையா இருக்காங்க. இங்க வந்து தனியாக வந்து வேட்டையில வந்து அவர் இறங்கினாரு. வேட்டையில வந்து இறங்குறது மட்டும் இல்ல, கடந்த 15 நாட்களாக வந்து ஒவ்வொரு இடையாவா வந்து அவர் பிரச்சாரம் பண்ணாரு. இந்த சிங்கம் வந்து ஒரு பயம் இல்லாம வந்து காட்டுக்குள்ள போகுமா, ஏன்னா நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி காட்டுக்குள்ள போய் வேட்டையில இறங்கிட்டு வரும். அதே மாதிரி தான் எந்த விதமான பயமும் இல்லாம ஒரு புதுசாக நம்ம கட்சிக்குள்ள நுழையிறோம், புதுசாக வந்து நம்ம வந்து சின்ன பையன், அதனால வந்து நமக்கு அரசியல் தெரியாது அப்படிங்கிற எந்த விதமான எது ஒரு ஒரு எண்ணம் இல்லாமல் நேரடியாக வந்து விருதுநகருக்குள்ள வந்துட்டாரு. அவரை விட்டு எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுதான் இன்னைக்கு வந்து எல்லோரும் வந்து பேசு பொருளாக அமைஞ்சிச்சு. அந்த பேசு பொருள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து அவர் தனியாக அந்த பிரச்சாரம் பண்ணது வந்து எல்லோரும் வந்து என்னடா பிரேமலதா விஜயகாந்த் வருவாங்க மகனுக்காக ஓட்டு கேட்பாங்கன்னு பார்த்தா வந்து அவங்க மட்டும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுச்சு. இதில் வந்து அவங்க சுயநலம் இல்லாத விஷயம் நம்மளுக்கு தெரிய வருது. என்ன சுயநலம் இல்லாத விஷயம் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பல கட்சிகள் வந்து தமிழகத்தில் இருக்கு. பல கட்சிகள், அந்த பல கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்று கட்சிகள் பெரிய கட்சிகிட்ட போய் சீட்டு கேட்பாங்க. எனக்கு சீட்டு கொடுங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, எம்பி சீட்டு கொடுங்கன்னு. அந்த பெரிய கட்சி என்ன பண்ணும்னா, உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன், ரெண்டு சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேரம் பேசுவாங்க. அந்த பேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கட்சியை சார்ந்த குடும்பமோ இல்லை அந்த கட்சியை சார்ந்த தலைவர் என்ன பண்ணுவாரு, நம்மளுக்கு ஒரு சீட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சீட்டு கொடுத்தோம்னா அப்பா நம்ம நின்றுக்கிறோம், நம்ம வந்து நின்று எம்பி ஆகிக்கிறோம், நம்ம எம்எல்ஏ ஆகிக்கிறோம்னு சொல்லி அந்த கட்சியை வந்து அந்த பெரிய கட்சியில் அடமானம் வச்சுருவாங்க. கட்சி மட்டும் இல்லை, அங்கே நம்பி இருக்கிற தொண்டர்களையும் அடமானம் வச்சுட்டு தான் நின்று ஜெயிப்பாங்க. ஜெயிச்சுட்டு அப்படியே எம்பியாவோ எம்எல்ஏ ஆகிடுவாங்க. அந்த சுயநலம் இல்லாமல் இன்னைக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து மகனுக்காக நான் போராட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும், அதாவது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கட்சி சேர்ந்த மற்ற வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வந்து நான் வாக்குகள் கேட்பேன்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போயிட்டாங்க. இது வரைக்கும் விருதுநகர் தொகுதியிலே வரல. இப்போ கடைசி கட்டத்தில் வந்திருக்கு. இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, இன்னும் 4-5 நாள் தான் இருக்குது. இந்த கட்டத்தில் வந்து அவங்களுடைய சுற்றுப்பயணம் முடிவடைகிற நிலைமையில இருக்கும்போது விருதுநகர் வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற தேர்தல் காலம் வந்து இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்த உடனே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து விஜய் பிரபாகரன் என்னுடைய பிள்ளை இல்லை, இது வந்து உங்களுடைய பிள்ளை. அதாவது விருதுநகர் தொகுதியில் இருக்கிற பெண்களுக்கான எல்லோருக்கும் வந்து இவன் பிள்ளை, நீங்களே வச்சுக்கோங்க, இந்த பையனை ஜெயிக்க வச்சுங்க. ஜெயிக்க வச்சது மட்டும் இல்லை, இந்த பையன் வந்து உங்க தொகுதிக்கு வந்து என்னன்னாலும் செய்வான். இது வரைக்கும் வந்து விருதுநகர் தொகுதி வந்து மழை இல்லாத பகுதி, மழை இல்லாத பகுதி அப்படின்னு வானம் பார்த்த பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து மழையே அதிகமாக இருக்காது, இங்கே வந்து வெயில் அதிகமாக இருக்கும் விருதுநகர் தொகுதியில். அதனால வந்து இந்த தொகுதியில் வந்து ஒரு வளர்ச்சி இல்லாமல் வந்து இது வரைக்கும் இருந்திருக்கு. அதனால தான் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு செழிப்பான இடமா இல்லாமல் ஒரு மீடியமாக வளர்ச்சி இல்லாத ஒரு இடமா தான் இந்த விருதுநகர் தொகுதி இருந்துச்சு. இனி வந்து விஜய் பிரபாகரனை நீங்கள் வெற்றி அடைய வச்சு ஜெயிக்க வச்சீங்கன்னாக்க இந்த பகுதி விருதுநகர் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைய வைப்பான் விஜய் பிரபாகரன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க தேர்தல் பரப்புரையில் வந்து இந்த தொகுதிக்கு வந்து விஜய் பிரபாகரன் வந்து எல்லா ஊருக்கும் வருவாப்புல, எல்லா ஊருக்கும் வந்து உங்களுக்கு என்னுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து ஜெயித்த பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து கூடயே இருந்து பார்ப்பாரு. அவர் மட்டும் இல்லை, நானும் வருவேன், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் வருவேன், நானும் வந்து மக்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நானும் நேரடியாக வருவேன் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பிரச்சாரத்தில் வச்சாங்க. விஜய பிரபாகரன் வந்து திருமணமாகாத பையன், அதாவது வயசு கம்மி தானே, இன்னும் திருமணமே ஆகலை, சின்ன பையன். சின்ன பையனா இருந்தாலும் அவனுக்குன்னு சொல்லி ஆசைகள் இருக்கு, எண்ணங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் திறந்துட்டு சரி, மக்களுக்காக போய் நம்ம சேவை செய்வோம், அதாவது அப்பாவுடைய கடமைன்னு ஒன்று இருக்கு, அப்பா கட்சி அமைச்சாரு, அப்பா மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சாரு, அந்த சேவை அவரால் தொடர முடியாட்டினாலும் நாம அந்த இதை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு சேவை பண்ணுவோம்னு சொல்லி இந்த களத்துல இறங்கி வந்திருக்காரு. அது முதல் முறையாக வந்து தேர்தல் நிற்கிறாரு. அதனால வந்து நீங்க அவரை வெற்றி பெற செஞ்சீங்கன்னாக்க உங்களுடைய வளர்ச்சி, அதாவது மக்களுக்கு என்ன தேவையோ அது வந்து உங்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பிரச்சாரத்துல சொல்றாங்க. அது பிரேமலதா விஜயகாந்த் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்னன்னாக்க, இவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது விஜயகாந்துடைய நினைவு நாள் அன்னைக்கு வந்து 60 பெண்களுக்கு 6 லட்ச ரூபா செலவுல வந்து வருடம் வருடம் வந்து தையல் பயிற்சி, கணினி பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நாங்கள் கொடுப்போம் எங்களுடைய செலவுல, இது கவர்மெண்ட் செலவு கிடையாது, எங்களுடைய செலவுல நாங்கள் பண்ற மாதிரி இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தோம்னாக்க திமுக காரங்களை பார்த்தோம்னாக்க திமுக காரங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை வன்மம் பிடிச்சு பேசுவாங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா காரங்களை பார்த்தோம்னா திமுக வன்மம் பிடிச்சு பேசுவாங்க. அதே மாதிரி வந்து மாற்று கட்சியெல்லாம் பார்த்தோம்னா தரைக்குறவான வார்த்தைகளாக வரும், ஒரு சீன்ற மாதிரி வார்த்தைகள் வரும், ஒரு காதை கூசுற மாதிரிலாம் வார்த்தைகள் நிறைய பேசுவாங்க. ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்க, பிரேமலதா விஜயகாந்த் வந்து நான் வந்து மாற்று கட்சி வேட்பாளர்களை வந்து எதுவும் பேச மாட்டேன், இவங்க இப்படிதான், இந்த கட்சிக்காரங்க இப்படிதான், இந்த வேட்பாளர் இப்படிதான் அப்படின்னு சொல்ல மாட்டேன், நீங்களை ஜெயிக்க வைங்க, அதாவது விஜய் பிரபாகரனை ஜெயிக்க வைங்க, ஜெயிக்க வச்சா எங்களுடைய திட்டங்கள் உங்களுக்கு வந்து சரியான முறையில வரும் அப்படின்னு தான் நாங்கள் பேச வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன தெரியுதுன்னா, இது வரைக்கும் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. பிரச்சாரத்துக்கு போன இடத்துல வந்து எந்த கட்சிக்காரங்களையும் கடுமையான வார்த்தைகளால் யாருமே பேச கிடையாது. அதே மாதிரி வன்மத்தோடவும் பேச கிடையாது. அதாவது வேறு விதமாக ஒரு தரைக்குறவான வார்த்தையில அவங்க யாரையும் எந்த கட்சிக்காரங்களும் பேசுனதில்லை. நாங்கள் வந்தால் இந்த முறையில் செய்வோம், இந்த திட்டங்கள் செய்வோம், மக்களுக்கு இது பண்ணுவோம் அப்படின்னு தான் கண்ணியமான முறையில் அவங்க வந்து வாக்குகள் சேகரிச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அவ்வளவு அழகாக வந்து வாக்குகள் சேகரிச்சாங்க. அதே விஷயத்துல வந்து மாற்று கட்சிகள் இன்னைக்கு உதயநிதி எல்லாம் பார்த்தோம்னாக்கா அண்ணாமலையா வந்து எந்த அளவு பேசுமா பேசுறாரு. சரி, அண்ணாமலை தான் பார்த்தோம்னா அண்ணாமலை வந்து ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி அந்த இழி இழிச்சு அந்த விதமா பேசுறாங்க. அந்த எந்த விதமான ஒரு வன்மம் இல்லாத பேச்சுக்களை வந்து இங்க நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் பத்தி பேசினாரு. கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஊர் அப்படின்னு பார்த்தா விருதுநகர் தான். விருதுநகர் பிடிக்கும் அவருக்கு, வந்து மதுரை பிடிக்கும். அதனால அவர் வந்து எப்பயுமே வந்து மதுரையை பத்தி விருதுநகர் பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி நாங்கள் திருமணம் செய்தது மதுரை தான், அவர் பிறந்தது விருதுநகர் தான் சொல்லி எங்களுக்கு ஒரு சொந்த ஊரை விருதுநகர் தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இவருக்கு பிடிச்சது யாருக்கு, விஜயகாந்துக்கு பிடிச்ச உடை அப்படின்னு பார்த்தா கதராடை தான். அவர் எப்பயுமே நீங்க வெள்ளை உடையில தான் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு பெரிய சினிமா ஸ்டார், நீங்க சினிமா ஸ்டார் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தோம்னுங்க வித்தியாசமாக இருக்கு. கம்மல்லாம் பார்த்தோம்னாக்க இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ஸில் வருவார். பிக் பாஸ்லாம் பார்த்தோம்னா அவரோட ட்ரெஸ்ஸை பார்க்க என்னையா ட்ரெஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ஸில் வருவார். ஆனால் இவர் எந்த விதமான ஒரு ஆடம்பர ட்ரெஸ் இல்லாமல் கதராடையில் தான் வருவார் விஜயகாந்த். அவ்வளோ எளிமையாக இருந்தார். எளிமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து இந்த விருதுநகர் மண்ணில் வந்து காமராஜருடைய வழியில வந்து அவர் பின்பற்றினாரு. நம்மளுக்கு கதராடையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டதுனால தான் அவர் எப்பயுமே கதராடையில இருந்தார். அதே எளிமை தான் இன்னைக்கு வந்து விஜய் பிரபாகரனுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த கூட்டத்தில் வந்து எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு பிடிச்சதே அந்த கதராடை தான் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவங்க அங்கே சொன்னாங்க. அதுவும் இல்லாம இது விஜய் பிரபாகரன் என்னுடைய பிள்ளையே இல்லைங்க, அது உங்க பிள்ளை, நீங்க பாத்துங்க. எப்படி உங்களோட பிள்ளையை நீங்க பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த விருதுநகர் மக்கள் உங்களுடைய பிள்ளையை வந்து நீங்க பாத்துக்குங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி அவங்க பிரச்சாரத்தை முடிச்சாங்க. சரி, இந்த சிங்கம் வந்து வேட்டைக்கு வந்துச்சு, தனியா வந்துச்சு, கூட இருக்குமான்னு பார்த்தா கூடயே இல்லை. பிரேமலதா விஜயகாந்த் தான் வந்து தனியாக தான் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. கூட வந்து எப்பயுமே வந்து வேட்பாளரோட தான் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பிரச்சாரத்துல நம்ம பார்க்கும்போது கூட விஜய் பிரபாகரனே இல்லை. ஏன்னா சிங்கத்தை தனியாக அனுப்பிட்டாங்க. சிங்கம் தனியாக போய் நீ வேட்டையாடு, நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பிட்டாங்க. அதனால வந்து அவர் வந்து தனியாக தான் வந்து களத்தில் இருக்காரு. சரி, அவர் துணையா வந்து யாராச்சும் வருவாங்கன்னு பார்த்தா அவருடைய தம்பியை துணைக்கு அனுப்பிட்டாங்க. அவரும் பார்த்தா விஜய் பிரபாகரன் கூட இல்லை, அவரும் வந்து தனியாக தான் இருக்காங்க. சிங்கம் வேட்டையில ஆடி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அந்த விருதுநகர் தொகுதியே வந்து பரபரப்பான சூழ்நிலை இருக்கு. சரி, சிங்கம் வேட்டைக்கு போயிருக்கு, சிங்கத்து வேட்டைக்கு வந்து தோல்வி கிடைக்குமா வெற்றி கிடைக்குமா அப்படின்னா சிங்கம் தனியாக போகும்போதே தெரிஞ்சுக்கணும், வெற்றி நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு. இந்த சிங்கத்துக்கு வந்து தோல்வி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக வந்து வெற்றிக்கான வாய்ப்பு தான் இந்த தனியாக போய் நின்று களம் ஆடுற இந்த சிங்கத்துக்கு கிடைக்கும்.